அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ரொம்ப அருமையான ஒரு வெள்ளிக்கிழமை நாளை 7/2/2025 தை 25 ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். தவறாமல் நான் சொல்கிற தீபம் ஏற்றி நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி அம்மாவை வணங்குங்க. உங்கள் குடும்பத்துக்கு எல்லா விதமான செல்வங்களையும் எல்லா விதமான அருளையும் அன்னை வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஓம் சக்தி அம்மாவை நான் சொல்கிற மாதிரி இப்படி வணங்கி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தகவல் அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் 26ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. இந்த ஒரு இரவு நீங்கள் கண்விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். நமது அறக்கட்டளை இந்த மகா சிவராத்திரிக்காக அன்று இரவு முழுவதும் உங்களுடன் இணைந்திருக்க மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் 13 மணி நேரங்கள் சிவனை பற்றிய பல அற்புதங்களை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அன்று நள்ளிரவு 12 மணிக்கு மகா ருத்ர ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு அற்புதமான பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். காசி ருத்ராட்சம் வழங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முழு விளக்கத்தை தரேன். கேட்டு விருப்பமுள்ளோர் 26ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளவும். 7/2/2025 தை 25 வெள்ளிக்கிழமை. என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ஷியாமலா நவராத்திரியின் நிறைவு நாள், அதாவது 9ஆம் நாள். அது போக அன்று 3 திதிகள் சஞ்சரிக்கின்றது. அதிகாலை 1:17 வரை நவமி திதி, இரவு 11:26 வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. 3 திதிகள் சங்கமிக்கும் அற்புதமான நாள். அன்று மாலை 6 மணிக்கு மேல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் தூள் பரப்பி அதற்கு மேல ஒரு விளக்கு, அகல் விளக்கோ அல்லது வேறு எந்த விளக்கோ வைத்து கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி அல்லது நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு 108 முறை வாய்விட்டு சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மஞ்சள் தீபம் ஏற்றி ஓம் சக்தி என்று 108 முறை சொல்லக்கூடிய குடும்பத்தில் அன்னை ஓம் சக்தி எழுந்தருளி அனைத்து விதமான அருளையும் தருவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரியட்டும். அதன் பிறகு அந்த தீபத்தை எடுத்து வைத்துவிட்டு அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். பூஜை முடிந்ததும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு மறக்காமல் தூபதீபம் காட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவ்வாறு தூபதீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான விஷயத்தை பார்த்து பார்த்து தந்து கொண்டு இருக்கும் நமது ஆனந்தோலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தை பூசம் நமது அறக்கட்டளையின் சார்பாக முருக பக்தர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கேன். தைப்பூசத்தன்னைக்கு அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்க பாவங்கள் அனைத்தும் நீங்கி உங்க குடும்பத்திற்கு செல்வம் சேரும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.